வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் ஐம்பத்தி ஏழு, கோ. இன்றைய கதையை சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. ஸ்ரீராமபட்டினம் அழகிய சிறிய ஊரல், நான்கு வீதிகள், ஊரின் நடுவே அழகிய பெருமாள் கோயில், சலசலத்து ஓடும் அமுதா என்ற சிறிய ஆறு, ஒரு பாடசாலை, அழகியதொரு பூஞ்சோலை, பசுமையான வயல்வெளிகள் என ஊரே வெகு வெகு அழகு. அந்த ஊரில் ஸ்ரீராமுடு பன்னிரண்டு வயது பாலகன் இருந்தான். படிப்பில் படுசூட்டிய அவன் பெற்றோருக்கு அடங்கிய பையன். அவனுக்கு மிக நல்ல நண்பர்கள் இருந்தார்கள். ஆனால் அவன் மிக மிக பயந்த சுபாவம் உடையவனாக இருந்தான். அதனாலேயே அவனது நண்பர்கள் அவனை கேலியும் கிண்டலும் செய்து வந்தனர். இதற்கெல்லாம் அவன் பயப்படவில்லை. லட்சுமி என்ற பசுமாடு ஒன்று ஸ்ரீராமுவிற்கு நட்பாக இருந்து வந்தது. அந்த பசுமாட்டுடன் ஸ்ரீராமுடு பாசத்துடன் பழகி வந்தான். தினமும் அவன் கையால் ஒரு பிடி புல்லையாவது லட்சுமிக்கு சாப்பிட்டாக வேண்டும். ஸ்ரீராமபட்டினம் பெருமாள் கோவிலிலே ஒவ்வொரு ஆண்டும் கோகுலாஷ்டமி மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படும். ஒரு வார காலத்துக்கு ஊரே அல்லோகலப்படும். பக்கத்து ஊர்களிலிருந்து எல்லாம் ஜனங்கள் பெருந்திரளாக மாட்டு வண்டிகளிலும் நடந்தும் வந்து குவிந்து விடுவார்கள். கோகுலாஷ்டமி திருவிழாவிலால் வழுக்கு மரம் ஏறுதல் மிக முக்கியமானதும் பக்த கோடிகள் ரசித்து மகிழ்வதுமாகும். அன்று வழுக்கு மர வைபவம் சிறுவர் பெரியவர் என்ற பேதம் எதுவும் இல்லாமல் ஊரே கோவிலிலே கூடியிருந்தது. எங்கும் ஒரே ஜனத்திரள். ஸ்ரீராமுடுவும் தனது நண்பர் குழுவினுடன் அங்கு ஆஜராகியிருக்கிறான். அந்த ஊர் திருவிழாவில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு என்று தனியாக வழுக்கு மரம் ஏறும் போட்டி நடைபெறுவது வழக்கம். சிறுவர் சிறுவர்களுக்கான போட்டி ஆரம்பமாயிற்று. நன்கு அலங்கரிக்கப்பட்ட இருபது அடி உயர வழுக்கு மர உச்சியிலே தேங்காய் பழம் கொண்ட மூட்டையில் ஒரு பவுன் மோதிரமும் வைத்திருந்தார்கள். வெல்லும் சிறுவனுக்கு அது சொந்தம். விடுவார்களா சிறுவர்கள்? போட்டி போட்டுக்கொண்டு வழுக்கு மரத்தில் ஏறி வெற்றிக்கனியை பறிக்க துடித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பாவம், எந்த சிறுவனாலும் முக்கால் மர மரத்திற்கு மேல் ஏற முடியவில்லை. நமது ஸ்ரீ ராமுடுவுக்கும் இதில் பங்கு பெற வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. ஆனால் அவனுக்கே உரிய பயம் அவன் ஆசையை அட அடைய விடவில்லை அவனை. நண்பர்கள் பல முறை அழைத்தும் ஸ்ரீராமுடு இருந்த இடத்தை விட்டு அசையவே இல்லை. இவனைத் தவிர மற்ற எல்லா சிறுவர்களும் போட்டியில் பங்கேற்று விட்டார்கள்.
மற்ற மக்களின் ஊக்குவிப்பும் பயனற்று ஸ்ரீராமுவின் பயமே மேலோங்கி நின்றது. அந்த ஒரு பவுன் மோதிரம் எந்த சிறுவனுக்கு? யார் அந்த வீர வீர அதிர்ஷ்டசாலி? நேரம் நகர்ந்து கொண்டே இருந்தது. எந்த சிறுவனுக்கும் வெற்றி கிடைக்கவில்லை. திடீரென்று ஸ்ரீராமுடு கூட்டத்திலிருந்து வழுக்குமரம் இருந்த திசைக்கு தூக்கி எறியப்பட்டான். கீழே விழுந்து எழுந்த ஸ்ரீராமுடு தன்னை யார் அப்படி தள்ளியது என்று திரும்பி பார்த்தான். அங்கு அவனை அப்படி முட்டி தள்ளிவிட்ட லட்சுமி பசு நின்று கொண்டு இவனை பார்த்து வறுக்கு வழுக்கு மரத்தில் ஏறுமாறு தலையை அசைத்து ஆட்டிக்கொண்டிருந்தது. இதன் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த மக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். ஸ்ரீராமுடுவையும் ஊக்குவித்தார்கள். ஸ்ரீராமுடுவிற்கு எங்கிருந்துதான் அந்த தைரியம் வந்ததோ அவனையும் அறியாமல் விடு விடு என்று வழுக்கு மரத்தில் ஏற ஆரம்பித்து விட்டான். வெல்ல வேண்டும் என்ற அவனது நீண்ட நாள் ஆசை அவனது பயத்தையும் தயக்கத்தையும் எங்கோ விரட்டி விட்டது. முடிவில் அவனது ஆசை ஜெயித்தே விட்டது. இந்த வருட மோதிரம் அவனது விரலில் எங்கும் ஒரே ஆரவாரம், மகிழ்ச்சி, வியப்பு. ஸ்ரீராமுடுக்கும் மட்டுமல்ல, நம்மில் பலருக்கும் நமது பலம் தெரியாமல் உள்ளது. பயமும் தயக்கமும் தாழ்வு மனப்பான்மையும் நமது பலவீனங்கள். இது சத்தியமான உண்மைதானே. யானை தனது பலத்தை அறியாததால் தான் தன்னை விட பலத்தை தெரிந்து கொண் உருவில் பல விதங்களில் குறைந்த மனிதனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. அது தன் பலத்தை தெரிந்து கொண்டு விட்டால் அதுதான் யானைகள் பாகன்களை பந்தடிலை பத்திரிகையில் படித்திருப்பீர்களே. நம்மில் பலரது பலவீனங்களையும் வெளிப்படுத்தினால், இளைஞனே, இது உனது பலத்தை நீ அறிந்து கொள்வதற்காகவே இங்கு சொல்லப்பட்டது என்பதை நீ அறிவாய். ஸ்ரீராமுக்கு ராமுடுவுக்கு ஒரு கோ உதவியது போல் உன்மனம் என்னும் கோ உனக்கு என்றென்றும் துணை நிற்கட்டும். சாதித்து காட்டு. நாளை மீண்டும் மற்றும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.